தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
டேய் டேய், என்ன தனியா நின்னு கத்திக்கிட்டு இருக்க? தெருவுல நாயெல்லாம் மிரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
Practice bro, practice. நாளைக்கு ஸ்கூல்ல கொடிப்பாட்டு பாடுற டைம்ல நான் தான் லீடு, சென்ட்ரா நின்று பாடணும். ஏன் உன் ஸ்கூல்ல எல்லாம் சொல்லி உனக்கு?
என்னது கொடிப்பாட்டா? இன்னொரு தடவை பாடு.
அப்படி கேளு ப்ரோ. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
டேய் டேய், இருடா, இது கொடிப்பாட்டுலாம் இல்லடா.
தாயின்
ஜெய்ஹிந்த் படத்துல ஆக்ஷன் கிங் அர்ஜுன் பண்ண சினிமா பாட்டா?
அதெல்லாம் தெரியாது ப்ரோ, இதான் காலங்காலமா பாடிக்கிட்டு இருக்கேன்.
அடேய், நான் திரும்பவும் சொல்றேன், அது சினிமா பாட்டுடா, கொடிப்பாட்டு அது இல்லடா.
நானும் திரும்பவும் சொல்றேன் ப்ரோ, சுதந்திர தினம் செலிப்ரேஷன் மூட்ல இருக்கேன். என்ன டென்ஷன் பண்ணாம ஓடி போயிடு.
டேய், அது சுதந்திர தினம் இல்லடா, குடியரசு தினம்டா.
அதானே ப்ரோ நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
டேய், ரெண்டும் ஒண்ணுலாம் இல்லடா. சுதந்திரம்ன்றது வெள்ளைக்காரங்கிட்ட நம்ம சண்டை போட்டு வாங்கினதுடா. குடியரசு தினம்ன்றது நம்ம எப்படி வாழணுன்றதுக்கான சட்டத்திட்டங்களை உருவாக்கணும்னால்டா.
அதெல்லாம் கிடையாது ப்ரோ. அதே கம்பம், அதே கொடி, அதே பூ, அதே சாக்லேட், அதே பாட்டு.
டேய், எல்லாம் அதே மாதிரி கிடையாதுடா, ஒரே மாதிரி கிடையாதுடா, எல்லாம் வேற வேற. தெளிவா சொல்லணும்னா கொடியேற்றத்தோட வித்தியாசம் இருக்குடா. சுதந்திர தினம்னா கொடிக்கு இருந்து மேலே ஏத்துவாங்க. ஆனா குடியரசு தினத்துல கொடி ஆல்ரெடி மேல கட்டி வச்சிருப்பாங்க, அங்கேயே கொடியை ரிலீஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாம எல்லாம் அதே தான் சொல்றீங்க, நியாயமாடா?
அதானே ப்ரோ நானும் சொல்லிட்டு இருக்கேன். கொடி ஏத்துவாங்க இறக்குவாங்க, அவ்வளவுதானே. டைம் வேஸ்ட் பண்ணாது ப்ரோ, பிராக்டிஸ் பண்ணணும். தாயின் மணி கொடி தாயின் மணி கொடி சொல்.
டேய் டேய், டேய், இருடா இருடா, சொல்றது மதிக்கிறான பாரு. திருந்த மாட்டீங்களா நீங்க? ஹலோ
சுதந்திர தின வாழ்த்துக்கள் சார்.
மேடம், அது சுதந்திர தினம் இல்ல மேடம், குடியரசு தினம் மேடம். பசங்க கட்டி இப்படியே சொல்லி தொலைக்காதீங்க மேடம், நான் வரேன்.